வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மேலகரம் மின்னகர் சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல ஒரு குடியிருப்பு பகுதி மின்நகர். மேலகரம் மாதிரியே இருக்கும். இது மேலகரத்துக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. குற்றாலம் போகிற மெயின் ரோட்டு மேலே இருக்குது. இதில் ரோட்லேருந்து ரெண்டாவது மனை கார்னர் பிளாட்டு 3.5 3.5 சென்டார் 2 பிளாட்டு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. தனித்தனியானாலும் வாங்கிக்கலாம், இல்லை மொத்தமானாலும் வாங்கிக்கலாம். இது முக்கு டீ கடையிலேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்டர்லேயே இருக்குது. பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு 50 மீட்ரு. என்ட்ரன்ஸ்லேயே ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது. இந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு அடுத்த இடம் நாம் பார்க்க போகிற இடம். இது மெயின் ரோடு. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டாவது இடம். நீங்கள் ரோட்லேருந்து பார்த்தாலே தெரியும். இந்த கார்னர் பிளாட் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா 20 அடி ரோடு, பெரிய ரோடு. பஞ்சாயத்து வாட்டர் இந்த லைன் ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் வாங்கி பத்திரம் போட்டிங்கன்னா வீடு கட்டுறதுக்கு பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் கிடச்சிரும். 60க்கு 50 அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பக்கம் ரோடோட சேல்ஸுக்கு வந்திருக்கு. நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட வாங்கிக்கலாம். நீங்கள் கிழக்கு பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை தெற்கு பார்த்து வாங்கினாலும் வாங்கிக்கலாம். தெற்கையும் கிழக்கையும் பார்த்தோம்னா இந்த ரோட்டில் பின்னாடி ஒரு வீடு இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு காம்பவுண்டு ஃப்ரீ, காம்பவுண்டு போட தேவையில்லை. நீங்கள் ரெண்டு பக்கம் காம்பவுண்டு போட்டு முன்னாடி கேட்டை போட்டு ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், இல்லை வீடு கட்டலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போடலாம். நல்ல இடம். மின்னகரில் சீக்கிரத்தில் பிளாட்டுகள் கிடைக்காது. அதுக்கு ஏற்றாப்புல 3.5 3.5 சென்டார் 2 பிளாட்டு, மொத்தம் 7 சென்ட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. கல் மட்டும் ஊனி வச்சுருக்கிறாங்க, வேலி இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறவங்க நீங்கள் வேலி போட்டுக்கலாம். ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச இடத்துல சென்டரில் இந்த பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. பழைய பிளாட்டு, நீங்கள் பிளான் அப்ரூவல் வாங்கி வீடு கட்டிக்கலாம். நல்ல சமுக்கமாக இருக்குது. நீங்கள் எந்த பக்கம் வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாம். இல்லை மொத்தமாக வாங்கினா ஒரு பெரிய அளவில் கார்டன் போட்டு வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். இந்த இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். குற்றாலம் ஒரு 2 கிலோமீட்டர் தான், 2.5 கிலோமீட்டர் வரும் மொத்தத்தில். தென்காசி பஸ் ஸ்டாண்டு 3 கிலோமீட்டர் வரும். பராசக்தி காலேஜ் ஒரு 2.5 கிலோமீட்டர் வரும். இப்படி எல்லா வசதியும் கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா. சென்ட்டுக்கு 11 லட்ச ரூபா கேட்காங்க. நெகோசியபிள் தான், பேசிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்க, நேரில் வாங்க. ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.